தலைப்பு செய்திகள்.
அக்டோபர் 1ஆம் திகதி முதல் டிஜிட்டல் சேவைகளுக்கு வட் வரி விதிப்பு. தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தம். காணாமல் போன இந்திய கடற்தொழிலாளர்கள் 4 பேர் கடற்படையினரால் மீட்பு. இலங்கையின் பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்திற்கு பாதிப்பு, சுமந்திரன் தெரிவிப்பு. பதவியில் இருந்து நீக்கப்பட்ட சில மணி நேரத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்த ரஷ்ய அமைச்சர்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் வழங்கப்படும் டிஜிட்டல் சேவைகளுக்கு எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி முதல் பெறுமதி சேர் வரி, அதாவது வெட் விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க பெறுமதி சேர் வரி சட்டத்தின்படி டிஜிட்டல் சேவைகளுக்கு வெட் விதிக்கப்படும். மேலும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இந்த புதிய டிஜிட்டல் சேவை வரி தொடர்பான வழிகாட்டுதல்களை 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் திகதியன்று 2443/30 இலக்க விசேட வர்த்தமானி ஊடாக வெளியிட்டிருந்தது. இலங்கையில் நபர் ஒருவருக்கு மின்னணு தளம் மூலம் சேவைகளை வழங்கும் வெளிநாட்டினருக்கும் இந்த டிஜிட்டல் சேவைகளுக்கு வரி செலுத்த வேண்டியிருக்கும். கடந்த 12 மாதங்களில் 60 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சேவைகளை வழங்கியவர்கள் அல்லது கடந்த காலாண்டில் 15 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சேவைகளை வழங்கியவர்கள் வெட்டிற்கு பதிவு செய்வது கட்டாயமாகும். தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நேற்று முதல் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆணைக்குழுவின் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி வாக்காளர் பதிவு தகவல்களை சரிபார்த்தல், இணையவழி பதிவு, வாக்காளர் அறிக்கைகளை பெறுதல் மற்றும் ஏனைய மாவட்டங்களுடனான அனைத்து இணையவழி சேவைகளும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீன்பிடி படகில் இருந்து பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர்கள் நால்வரை கடற்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். இந்தியாவின் மீன்பிடி படகொன்று எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் காணாமல் போயுள்ளதாக மும்பையில் உள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் இலங்கையில் உள்ள கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கு தகவல் வழங்கியுள்ளது. அதற்கமைய கடற்படையின் அதிவேக தாக்குதல் படகின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது சிலாபத்திற்கு அப்பால் மேற்கு கடலில் இந்திய கடற்தொழிலாளர்களின் மீன்பிடி படகு செயலிழந்த நிலையில் ஆபத்தான நிலையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பின்னர் 4 இந்திய கடற்தொழிலாளர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதோடு இவர்கள் பிடிகோய் தீவை சேர்ந்தவர்கள் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. இந்திய கடற்தொழிலாளர்கள் நால்வரும் திக்கோவிட்ட துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டு வைத்திய பரிசோதனைகளுக்கு பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக வத்தளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு மக்கள் வழங்கிய ஆணையை பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததை போன்று அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மக்கள் வழங்கிய ஆணையை டில்வின் சில்வா, பிமால் ரத்நாயக்க ஆகியோர் கொள்ளையடித்துள்ளனர். இதன் பெறுபேற்றை வெகு விரைவில் அரசாங்கம் விளங்கிக் கொள்ளும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபைக்கு நிதி அளித்து வரும் நாடுகளில் அமெரிக்கா முதன்மை நாடாக திகழ்வதாகவும், எனவே அமெரிக்கா அதன் நிதி அளிப்பை நிறுத்தும் பட்சத்தில் அது இலங்கை உள்ளிட்ட நாடுகள் தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டங்களில் குறிப்பிடத்தக்க அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரின் போது பிரிட்டன் தலைமையிலான இணையனுசரணை நாடுகளால் இலங்கை தொடர்பில் புதியதொரு பிரேரணை கொண்டுவரப்படவிருப்பதாகவும் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் கடந்த மாத நடுப்பகுதியில் சுமந்திரனிடம் தெரிவித்திருந்தார். இருப்பினும் இலங்கை தொடர்பில் இதுவரை காலமும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் கொண்டுவரப்படும் புதிய பிரேரணையுடன் முடிவுக்கு கொண்டுவரப்படக்கூடும் என இச்செயற்திட்டத்தில் பணியாற்றி வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலக அதிகாரிகள் கரிசனை வெளியிட்டிருப்பதாக அண்மையில் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் ஒருவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ரஷ்யாவின் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த ரோமன் ஸ்டாராய்ட் வைட்டை புட்டின் அதிரடியாக பதவி நீக்கம் செய்தார் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட சில மணி நேரத்தில் இவர் காருக்குள் பிணமாக கிடந்துள்ளார். தற்போது தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வருடம் மே மாதம் தான் போக்குவரத்து துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். அதற்கு முன்னதாக சுமார் 5 வருடம் குர்ஸ்க் பிராந்தியத்தின் கவர்னராக செயற்பட்டு வந்துள்ளார். தற்போது ஆண்ட்ராய்டு நிக்கட்டின் பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் நக்போரோட் பிராந்தியத்தின் முன்னாள் கவர்னரும் ஆவார். உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த 24 மணி நேர தாக்குதலில் 10 பொதுமக்கள் உயிரிழந்த நிலையில் 38 பேர் காயமடைந்துள்ளனர். 100க்கும் அதிகமான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா கடந்த சில நாட்களாக உக்ரைன் மீது அதிதீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகின்றது.
எல்லையில் சில இடங்களில் 1000 கிலோமீட்டர் அளவுக்கு ஊடுருவ ரஷ்ய ராணுவம் முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. உக்ரைன் அதை கடுமையாக தடுத்து வருவதாக உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய கூட்டணிகள் மற்றும் முன்னணி அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனத்துடன் ட்ரோன்கள் தயாரிக்க உக்ரைன் கடந்த சனிக்கிழமை ஒப்பந்தம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென் ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளை உள்ளடக்கியது பிரிக்ஸ் அமைப்பு. கடந்த வருடம் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகியவை இதனுடன் இணைந்தன. இந்த வருடம் இந்தோனேஷியாவும் இதனுடன் இணைந்துள்ளது. பிரிக்ஸ் அமைப்பின் 17வது மாநாடு பிரேசில் நடைபெற்றது. பிரேசில் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பிரிக்ஸ் அமைப்பை அமெரிக்க கொள்கைக்கு எதிரானது என அழைத்த டொனால்ட் ட்ரம்ப், பிரிக்ஸில் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கையுடன் தங்களை இணைத்துக் கொள்ளும் எந்த நாடும் கூடுதல் 10% வரி விதிப்பை எதிர்கொள்ளும் என மிரட்டல் விடுத்திருந்தார். இந்நிலையில் பிரிக்ஸ் மோதலுக்கான ஒரு அமைப்பு அல்ல, வளர்ந்து வரும் சந்தைகள், வளர்ந்து வரும் நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புக்கான முக்கியமான தளம். வர்த்தக போர் மற்றும் வரி விதிப்பு போர் வெற்றியாளர்கள் இல்லை என சீனா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள மத்திய கேர் கவுண்டியில் பெய்து வரும் பலத்த மழையினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 100 கடக்கும் என்று அஞ்சப்படுகின்றது. அடைமழை காரணமாக தென்மத்திய டெக்சாஸில் உள்ள குவாடலூப் ஆற்றில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதாவது சில மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை சில மணி நேரங்களில் பெய்ததால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றிலிருந்து வெளியேறிய தண்ணீர் ஊருக்குள் புகுந்துள்ளது. இந்த திடீர் வெள்ளத்தில் வீடுகள், வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டன. பல இடங்களில் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் பலர் வீடுகளின் மேற்கூரையில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் கனமழை மற்றும் திடீர் வெள்ளத்தினால் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 81 அதிகரித்துள்ளது. இதில் 28 குழந்தைகளும் அடங்கும். மேலும் 41 பேர் மாயமானதாக கூறப்படுவதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 100 கடக்கும் என அஞ்சப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1937 துருக்கி, ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகள் தெகுரானில் அமைதி உடன்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டன. இவ்வுடன்பாடு அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நிலைத்திருந்தது. 1972 பாலஸ்தீன எழுத்தாளர் ஹஷன் கன்ஃபானி இஸ்ரேலிய மொசாட் படைகளினால் படுகொலை செய்யப்பட்டார். 1985 திம்பு பேச்சுவார்த்தைகள். இலங்கை அரசுக்கும் ஈழ விடுதலை அமைப்புகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாயின.
2003 சூடான் விமான விபத்துக்குள்ளாகியதில் 117 பேர் உயிரிழந்தனர். 2 வயது குழந்தை ஒன்று மட்டும் உயிர் தப்பியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.